ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. பாருங்கள், போன வீடியோவில் நான் புதினா காமிச்சேன். இப்போ கொத்தமல்லி. இதெல்லாம் வந்து எப்படின்னா சீப்பாக விற்கும். ரொம்ப சீப்பாக இருக்கும்போது நம்ம வாங்கிட்டு வந்து அரைச்சி வச்சுக்கணும். எப்போதுமே தக்காளி சீப்பாக இருக்கும்போது தக்காளி தொக்கு அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறோம். இது கூட ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், புளி போட்டிருக்கேன், அவ்வளோதாங்க. இதில் வேறு ஒன்றும் இல்லை. இந்த கொத்தமல்லி துவையலில் காஞ்ச மிளகா, புளி, கொத்தமல்லி நல்லா அரிஞ்சிட்டு அலசிட்டு அரியணும். நல்லா அலசிட்டு புல்லுலாம் இருக்கா பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு அரிஞ்சு போட்டிருக்கேன் நான். இதையும் அதே மாதிரியே அரைச்சிக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான் இது கூட. இதுலேயும் வெந் எந்த இன்க்ரீடியன்ஸும் கிடையாது. புளி மிளகா அவ்வளோதான். புளி மிளகா உப்பு இதே மாதிரி அரிஞ்சிட்டு போட்டு அரைச்சிக்கணுங்க. இதில் வந்து சீப்பாக இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சில சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கட்டு வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு விற்கும். இது வந்து வெறும் டென் ருபீஸ்னு விற்கும்போது ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்து அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த புதினா துவையல், கொத்தமல்லி துவையல் இது ஒரு டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டாக இருக்கும். புதினா துவையல் ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். லஞ்சுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ் கிளறும் போது நீங்கள் இந்த புதினா துவையலாக ஆகட்டும், கொத்தமல்லி துவையலாக ஆகட்டும், கடுகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, வேர்க்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து போட்டு அதில் துவையல் போட்டு நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. உப்பு திட்டமாக போட்டு அரைச்சிக்கணும். ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் கிடையாது. புளி, மிளகா, உப்பு, கொத்தமல்லி அவ்வளோதாங்க. இதை வந்து அதே மாதிரியே எண்ணெய் ஊற்றி நம்ம எப்படி புதினா துவையல் தாளிச்சோமே அதே மாதிரி தான் இந்த கொத்தமல்லி துவையலும் கொஞ்சம் நிறையா தான் எண்ணெய் ஊற்றணும். இதெல்லாம் ப்ரிசர்வேஷன். கொஞ்ச நாள் இருந்தால் கூட, ஒன் மந்த் இருந்தால் கூட வீணாக போகாது. அதனால் எண்ணெய் ஊற்றி இந்த கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து வதக்கி வச்சுக்கணும். இல்லை நீங்கள் உடனே யூஸ் பண்ணுறீங்க, காலி பண்ணுறது அப்படின்னா கொஞ்சமாக ஊற்றி தாளித்து சாப்பிடலாம். கொஞ்சம் இது மாதிரி ரெண்டு கட்டு மூணு கட்டு வாங்கி அரைச்சி வைக்கிறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா சிம்மில் வச்சு இதுவும் வந்து நல்லா அப்படியே அடிக்கும், மேலே டப் டப்புன்னு வரும், மேலே இது மாதிரி தெறிக்கும். அதனால் மூடி போட்டு தான் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுட்டு நல்லா கிளறி கிளறி விடணும். நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே கூட ஆகும். அந்த எண்ணெய் வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். இந்த கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி துவையல் அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு நாள் மூணு நாள் வெளியில் வச்சிங்கன்னா கூட வீணாகவே போகாது. ஏன்னா இது வந்து எண்ணெய் தான் போட்டிருக்கோம். ரொம்ப நாள் வச்சுக்கிறோன்னும் போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிக்கிள் மாதிரி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். இந்த அஜீரண கோளாறுலாம் இருந்தால் கூட இந்த மாதிரி புதினா கொத்தமல்லி துவையல் சாதம் சாப்பிடும்போது எல்லாமே சரியாயிடும். பசி எடுக்கும் இது இந்த புதினாலாம் சாப்பிடும்போது. கொத்தமல்லி துவையலும் அதே மாதிரி தான் ரொம்ப நல்லது இது. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.
நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். பாருங்கள், இந்த புதினா துவையல் மாதிரியே இந்த கொத்தமல்லி துவையல் கூட நல்லா கிளறி கிளறி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும். நல்லா திக்காக வந்துடும். நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே மேலே பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆற வச்சுட்டு நல்லா கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பரான கொத்தமல்லி துவையல் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இட்லிக்கு சாப்பிட்றாங்க பாருங்கள். இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப பத்த ஷார்ட்டேஜாக இருக்கிற நேரத்தில் டக்குன்னு சாதம் ஒண்டி வச்சுட்டு இதை எடுத்து போட்டு பசைஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த கொத்தமல்லி புதினா துவையெல்லாம் செஞ்சு பார்த்து உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஒரு அழகான வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். நன்றி.